எத்தனை தழும்பு இருக்கு எத்தனை வெட்டியல் உண்டு.
மிக எளிதாகவே.
விண்ணானவா நீரானவா நிலமானவா விண்ணானவா காற்றானவா இறைவா ஒளியானவா. நீர்தானே உயிர்க்கெல்லாம் முதலானவன், நீர்தானே உயிர்க்கெல்லாம் முதலானவன், நான் தேடும் உலகெல்லாம் உறவானவன், ஜெகம் கூடி ஜதி பாடும் இசையானவன், ஜெகம் கூடி ஜதி பாடும் இசையானவன், என்னை நாடும் தொடர்கின்ற நிழலானவன், என்னை நாடும் தொடர்கின்ற நிழலானவன், நீர்தானே உயிர்க்கெல்லாம் முதலானவன் இறைவா.
அறம், குற்றமோடு கூடிய அறம். குற்றமற்ற நன்மை என்றால் என்ன, குற்றத்தோடு கூடிய நன்மை என்றால் என்ன என்று நமக்கு ஒரு சந்தேகம் எழலாம். எனக்கு ஏதோ ஒரு நன்மை பயக்கின்றது, ஆனால் அது பலருக்கு ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது, அதனால் சிலருக்கு பாதிப்பு ஏற்படுகிறது.
அப்படியே கொஞ்சம் எல்லாம் க்ளோஸ் அப்ல வாங்க. டைட் பண்ணு, டைட் பண்ணு. முடியுது, இங்கிட்டு வா.
சிறப்பு சிறப்பு சிறப்பு.
அண்ணா ஜெயம் போறோமா?
அம்மா ஜெயம் போடு. ஐயா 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 பின்னாடி பின்னாடி
ஐயா வர சொல்லுங்கண்ணே. அண்ணே ஊதுபத்தில ஏத்தலாம், ஏத்திக்கலாமா?
இல்ல அப்புறம் ஏத்திக்கலாம்.
இல்ல ஊதுபத்தில ஏத்தி ஏத்தலாம்.
ஏத்தி ஏத்தலாம். சூடா வைக்கிறோம். ஆ சூடா வச்சாச்சு வச்சாச்சு வாங்க.
சொன்னேன்ல அம்மா, அப்படி ஏத்துங்க.
எரியுது எரியுது எரியுது.
ஐயாவெல்லாம் இங்க வர, ஐயாவெல்லாம் இங்க வர.
இல்ல இல்ல விளக்கு விளக்கு தூக்கி வைங்க. இல்லைங்க விளக்கு தூக்கி அவ்வளவுதான். ஐயா அவரு கொடுங்க.
பத்த வச்சு கொடு.
பிரபு இதை அப்படியே கொடுத்துரு பிரபு. இல்ல அவ்வளவுதான் பிடிக்காது. அடுத்த அடுத்த ஊதுபத்தி போடுங்க. அடுத்த ஊதுபத்தியை தான் படுத்தணும். போட்டு எல்லா விரையும் எரியட்டும். என்ன இதா இப்படி தீப்பெட்டி எடுத்துட்டு தீப்பெட்டி எடுத்துட்டு அதெல்லாம் எடுத்து பத்த வைங்க. பத்த வை.
சேர்ந்து வந்தால் அவர்களை எவ்வாறு தாக்குவது என்பது இது சுருளின் மகத்துவம். பாட்டு போடுங்க, மியூசிக் போட்டு விடுங்க, டக்குன்னு லேட் ஆகக்கூடாது. சிறப்பா அப்படி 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 அப்படியே சுத்துங்க, அப்படியே சுத்துங்க சார், அப்படியே. அடாடா, சிறப்பு சிறப்பு சிறப்பு. அடாடா அடாடா அடாடா,
சாந்து பொட்டு ஒரு சந்தன பொட்டு, சாந்து பொட்டு ஒரு சந்தன பொட்டு எடுத்து வச்சுக்க வச்சுக்க மாவா.
சிறப்பு, சூப்பர்.
எடுத்த நல்ல வண்டா, என் வெற்றிக்கு காரணம் நல்லவன்டா. ஏ தமிழென்ற நான் ஒரு தமிழண்டா, எனக்கு பலம் என் ரசிகண்டா. கெட்டவன் பேரடித்த நல்லவன்டா, என் வெற்றிக்கு காரணம் ஆண்டவன்டா. தடை பல வென்றவன்டா, கலைக்கணம் விட்டவன்டா. தடை பல வென்றவன்டா, கலைக்கணம் விட்டவன்டா. தமிழ் எப்பவுமே வளர்ந்தவன்டா. முகுலமு எகுலமு தெகிரிச பக்கடல எப்போதும் என் காடுதான். கூட்டம் கூட்டம் கூட்டம், எங்க தமிழுக்கு வருகிற கூட்டம். ஆட்டம் ஆட்டம் ஆட்டம், சிலம்பரசனின் சிலம்பாட்டம். கூட்டம் கூட்டம் கூட்டம், இது தமிழுக்கு வருகிற கூட்டம். ஆட்டம் ஆட்டம் ஆட்டம், சிலம்பரசனின் சிலம்பாட்டம்.